பட்டை. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து தால்ச்சா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் அப்படியே அடுப்புலாம் எரிய வைக்காமல் பச்சையாகவே ஃபஸ்ட்டு பண்ணி பார்க்குறோம். இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, மட்டன் கொழுப்பு, புதினா கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு அது கூடவே கத்திரிக்காயும் வாழைக்காயும் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், மட்டன் மசாலா கொஞ்சமாக ஆயில், இதை அப்படியே போட்டு பிசைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, காய் வேகிற அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். லாஸ்ட்டாக பருப்பு தண்ணி ப்ளஸ் புளி எல்லாத்தையும் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக தான் ஊற்றணும். இந்த ஸ்டேஜில் துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தால்ச்சா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், பிரியாணிக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது நல்லா கொதி வந்தோடனே உப்பு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்து சூப்பரான ஒரு தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.